ஓம் ஸ்ரீ மகா கணபதியே போற்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். வாழ்த்துக்களுடன் உங்கள் ஜோதிடர் சிம்மாதித்யா. ஆன்மீக தகவல்கள் வரிசையில் இன்று நாம் காண்பது அபிஷேக தீர்த்தத்தின் மகிமை. அபிஷேக தீர்த்தம் மிகவும் புனிதமானது. இந்த தீர்த்தத்தை இரண்டு கைகளாலும் பெற்று அப்படியே உட்கொள்ள வேண்டும். அப்படி பெறும்போது விரல்களின் இடுக்கில் கீழே சிந்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கைகளின் அடியில் துணியை வைத்து பிடிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. தீர்த்தத்தை உட்கொண்ட பிறகு கைகளில் ஒட்டியிருக்கும் நீரும் கீழே சிந்தாமல் இருக்க வேண்டும் என்பதால் கைகளாலேயே ஒன்றின் மீது ஒன்றாக தேய்த்து கொள்வதும், கண்களில் ஒற்றிக்கொள்வதும், தலையில் தேய் தேய்த்து கொள்வதும் ஆகிய பழக்கங்கள் ஏற்படத் தொடங்கின. அபிஷேக தீர்த்தம் சிறிதும் கீழே சிந்தக்கூடாது என்பதே இதன் அடிப்படை. எனவே நாமும் அபிஷேக தீர்த்த நடைமுறைகளை கடைபிடித்து பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.